வணக்கம். எக்ட்ரா டிவி வழங்கும் commodity சந்தை ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் மாலை நம்ம குறிப்பாக crudeoil பற்றிய ஒரு வரைபடத்தை வந்து நம்ம டெக்னிக்கல் அனலைஸ் பண்ணி intraday ட்ரேட் பண்ணுறது எப்படி, பொசிஷன் ட்ரேட் பண்ணுறது எப்படின்னு நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த மாதிரி நம்ம இப்போ முதல்ல பிக் பிக்சர் அண்ட் intraday சார்ட்டை வச்சு ஸோ இப்போதைக்கு நம்ம crudeoil அப்படின்ற சார்ட்டுக்கு போக போகிறோம். crudeoil chart அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப அழகான மூக்களை நம்ம பார்க்க முடிஞ்சது. ஒவ்வொரு நாளும் நம்ம இதை சரியாக பயன்படுத்திட்டு வர்றோம். கண்டிப்பாக ஒரு நல்ல லாபம் இல்லை சின்ன நஷ்டம், இதான் இதனுடைய ஒரு வழிமுறை. அந்த வகையில் பார்க்கும்போது இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மேலிருந்து இப்போ இறங்கிட்டே இருக்கிற ஒரு சூழ்நிலையில இப்போதைக்கு அதனுடைய நகர்வு அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு அழகான இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல இருந்து இறங்கி இங்கே பாருங்க, இது வரைக்கும் ஏறி இப்படி இறங்கி ஒரு ஹையர் பாட்டம் மாதிரி ஃபார்ம் ஆகி ஏறக்குறைய இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஆடம் அண்ட் நீவ் மாதிரியான ஃபார்மேஷன்ஸ் ஃபார்ம் ஆகி அது மேல் நோக்கி திரும்பி இருக்கிறத பார்க்குறோம். ஆக இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்ட்ராங்கான resistance எல்லாம் இதான். இந்த resistance ஜோன், அதாவது இது மூவாயிரத்தி ஐம்பது அப்படின்னு கூட சொல்லலாம். அதை உடைச்சாச்சு, மேல் நோக்கி வலிமையாக ஏறிக்கொண்டிருக்கிறது. நேத்திக்கு நல்லா நினைவு இருக்கும் உங்களுக்கு. நான் இதை வந்து மேல் நோக்கி செல்லும்போது எந்த target கூட நோக்கி போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பதும் மேலே மூவாயிரத்தி அறுபதும் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட நூற்றி எண்பது புள்ளிகள். அப்போ நூற்றி எண்பது புள்ளிகள் அப்படின்னு பார்க்கும்போது மூவாயிரத்தி அறுபது, மூவாயிரத்தி நூற்றி அறுபது, இப்போ மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பது அப்படின்ற எல்லையை நோக்கி கூட போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கலாம். அப்போது இன்னொரு அதில் ஒரு முப்பது புள்ளிகள் கூட குறைச்சிக்கிட்டு நீங்கள் வந்து ரெண்டு மூவாயிரத்தி இரநூத்தி பத்து வந்தால் புக் பண்ணிக்கிறது தயாராக இருக்கலாம் பொசிஷன் ட்ரேடராக இருக்கும்போது. அப்போ இந்த ஒரு சூழ்நிலையில் இதுக்கு support resistance எங்கே எடுக்கலாம்ன்றதை நம்ம இப்போ intraday சார்ட்டில் பார்க்கலாம். intraday சார்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஒரு கேப் அப், இன்னைக்கு நல்ல கேப் அப். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் மூவாயிரத்தி இருபது தாண்டினால் வலிமையாக ஏறலாம் நேற்று சொல்லியிருந்தேன். அந்த ஏற்றம் தற்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஏற்றத்துக்கு பிறகு இப்போ கேப் அப் ஆனதுனால கேப் அப்பினுடைய ஏற்றத்துக்கு இந்த கேப்பை க்ளோஸ் பண்ற அளவுக்கு இறங்கி வர்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்கலாம். அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூவாயிரத்தி முப்பது இருபது தான் நம்ம நேத்தியோட ஒரு சப்போர்ட்டை ரெசிஸ்டன்ஸாக பார்த்தோம், அது உடைச்சாச்சு. இப்போ அது இது உடைத்து இறங்கும் போது அதே சப்போர்ட்டாகவும் மாறலாம். இப்போ க்ளோஸாக பார்க்கும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த மூவாயிரத்தி அறுபத்தி ஐந்து அப்படின்ற எல்லை வந்து முக்கியமான ஆதரவு. மூவாயிரத்தி அறுபத்தி ஐந்து இந்த எல்லை உடைக்கப்பட்டால் அதன் பிறகு இன்னைக்கு ஒரு டவுன் அப்படின்றது ஒரு முப்பது புள்ளிகள் நாற்பது புள்ளிகள் கூட இங்கே இறங்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ஆக இப்போதைக்கு இந்த மூவாயிரத்தி அறுபத்தஞ்சு அப்படின்ற ஒரு எல்லை உடைக்கப்படும் போது மூவாயிரத்தி முப்பத்தஞ்சு அப்படின்னு பார்க்கும் முப்பது புள்ளிகளுக்கான ஒரு இறக்கமாக கூட நம்ம இதை பார்க்கலாம். இது உடைக்கப்பட்டால் தான் கொஞ்சம் இந்த ஒரு முக்கியமான ஆதரவு உடைக்கப்பட்டதை எடுத்துக்கலாம். அதன் பிறகு இந்த ஏற்றம் தற்காலிகமாக தடை தடைப்பட்டு விட்டது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அப்போ இப்போதைக்கு மேலே ரெசிஸ்டன்ஸை பார்க்கறது மூவாயிரத்தி தொண்ணூறு, அதாவது தொண்ணூறுல தொண்ணூத்தஞ்சு கூட வச்சுக்கலாம். அதை ஸ்டாப் loss ஆக வச்சு அறுபத்தஞ்சு உடைக்கும் போது ஒரு சின்னதாக ஷார்ட் அடிச்சு கூட நம்ம ஒரு sell அண்ட் பைல நம்ம வியாபாரம் பண்ணலாம். ஆக மூவாயிரத்தி அறுபத்தஞ்சும் மூவாயிரத்தி தொண்ணூத்தஞ்சும் இப்போதைக்கு நம்ம வந்து ஒரு முக்கியமான லெவலாக கூட நான் இங்கே போடுறேன். மூவாயிரத்தி அறுபத்தஞ்சுன்றது இமீடியட் support, அதாவது intraday பேசிஸில் அப்படின்னு பார்க்குறோம். மேலே அப்படின்னு பார்க்கும்போது மூவாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்றது ஸ்டாப் loss ஆக வச்சுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இது ரெண்டையும் உபயோகம் பண்ணி தான் நம்ம இன்னைக்கு வியாபாரம் பண்ண வேண்டும். அஃப்கோர்ஸ் நான் நீண்ட காலம் அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் நான் சொல்லியிருந்தேன், மேலே வலிமையான ஏற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. ஒரு கமெண்ட்ஸ் அண்ட் லைக் கூட போடலாம். நன்றி.